தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஷபீர் அஹ்மத். வணக்கம்.
வணக்கம்.
லாஸ்ட் வருஷம் இதே தேதிக்கு வந்து மாநாடு நடத்தப்படுது. இன்னைக்கு இந்த ஒரு சம்பவம், அப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இப்போ ஒரு துக்கமான செய்தி. இப்போ இந்த 30 நாளில் விஜய் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு பாடத்தை கற்றுட்டு இருந்திருப்பார் அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. அடுத்து விஜய் என்னதான் பண்ணணும்?
இல்லை, நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு நல்ல விஷயமும் ஒவ்வொரு கெட்ட விஷயமும் ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்க வந்து ஒரு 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 நல்ல சம்பவம் நடந்துருச்சு, நம்ம ஹாப்பியா இருக்கோம் அப்படின்னு நீங்க வந்து கடந்து போயிட முடியாது. அரசியல் அப்படி கிடையாது. நீங்க வந்து ஒரு படம் வந்து நல்லா ஓடிருச்சு, 100 நாள் ஓடிச்சு அந்த படம், ரொம்ப ஹாப்பிப்பா அப்படின்னு அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க போக முடியாது. இது எல்லாமே வந்து ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இனி விஜய் என்ன பண்ணணும் அப்படின்றத அவர் தான் முடிவு பண்ணணும். யாரை கூட வச்சுக்கணும், யாரை வந்து எந்த பொறுப்புகளில் வைக்கணும். இன்னொன்று, அந்த கட்சியோடைய கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
ரீஸ்ட்ரக்சர் பண்ணணுமா?
சில விஷயங்களை அவர் பண்ணணும். நான் என்ன சொல்றேன், இப்போ நீங்கள் இந்த வந்து சமூக வலைதளங்கள்லாம் புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக கடுமையான ஒரு அதிருப்தி என்பது இருக்கிறது. இப்போ அவரை நீக்கிட்டு நான் புது ஆளை போடுறேன் அப்படின்லாம் கிடையாது. சில விஷயங்கள் இனி கட்சியில இருக்கக்கூடிய கட்சியில எனக்கு தெரிஞ்சு bussy anand தான் ஒரு அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு நபர். மற்றவங்க யாருமே வந்து அரசியல் பின்புலம் இருக்கிற மாதிரி இல்லை. சிடிஆர் நிர்மல்குமார் தவிர மற்றவர்கள் எல்லாம் புதியவர்கள். அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த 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 மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இதை எப்படி சமாளிக்கிறது, யார்கிட்ட பேசுறது? இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போறேன், சிபிஐ எல்லாரையும் என்கொயரி பண்ணும். சிபிஐ என்கொயரி பண்ண போது அப்படின்னா சிபிஐ எப்படி என்கொயரி பண்ணும் அப்படின்றத சமாளிப்பதற்கு நீங்க யார்கிட்ட ஆலோசனை கேட்பீங்க? நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய கொந்தளிப்பு என்பது இருந்துச்சு. அந்த கொந்தளிப்புக்கு காரணம் என்ன? பல ரூமர்ஸ், அம்மையார் ஜெயலலிதா வந்து ஏதோ பண்ணிட்டாங்க, இது அதுன்னு சொல்லிட்டு சசிகலா மீது கொலைப்பழி சுமத்தப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அரசியல் காரணங்களுக்காக ஒரு கொலைப்பழி அப்படின்றது சுமத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதை விசாரிப்பதற்கு ஒரு ஆணையம் அப்படின்னு போட்டாங்க. அந்த கேஸை எப்படி அவங்க ஃபைட் பண்ணி உடைச்சாங்க? நீங்கள் ராஜா செந்தூர் பாண்டியன் மாதிரி ஒரு அட்வொகேட் வந்து தினமும் போய் அந்த கமிஷன் முன்னாடி ஆஜராகி அதுக்கப்புறம் உள்ள வாதாடி வெளியே வந்து பத்திரிகையாளர்களிடம் பேசி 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 எல்லா விஷயத்துக்கான பதிலையும் வந்து அவர் கொடுத்து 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 அவர் வந்து அதை கரெக்ட் பண்ணார். அப்போ அந்த மாதிரி இந்த கேஸ்லயும் வந்து இவங்க தரப்புல இருந்து பேசுறதுக்கே யாருமே இல்லையே. இந்த இவங்க தரப்புல இருந்து யார் பேசுனாங்கன்னு சொல்லுங்க.
வர்ற வாரத்துல என்ன பேச போறாங்களாம்?
நீங்க
அதுக்கான டிஸ்கஷன் கடந்த சில நாளா போயிட்டு இருக்கு.
இல்ல, அதான் சொல்றேன் நான்,
மீடியாவை எப்படி ரெப்ரசன்டேட் பண்றது, என்ன மாதிரி கேள்விகள் வரும், அதுக்கு எப்படி நம்ம வந்து ரெப்ரசன்டேட் பண்ணலாம்.
அதுதான் பிரச்சனை. இப்ப நீங்க சிபிஐ விசாரணை வரப்போகுது. சிபிஐ விசாரணைன்னா உங்களுக்கு சம்மன் வரும். சிபிஐ என்ன கேள்வி கேட்பான், எப்படி இந்த விசாரணையை நடத்த போறாங்க. இப்போ சிபிஐ விசாரணையெல்லாம் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு சம்மன் வந்துச்சுன்னா சிபிஐ விசாரணை போயிருக்கிறவங்கெல்லாம் சொல்றது ரொம்ப இன்டிமிடேட்டிங்காக இருக்கும் சார், அது ஒரு மாதிரி இருக்கும், அதை எப்படி எதிர்கொள்வது அப்படின்றதெல்லாம் வந்து நாமளே அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எப்படி இருக்கும், இந்த விசாரணை எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நாமளே கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் யார் முன்னாடி சிபிஐயில் வேலை செஞ்சிருக்கக்கூடிய அதிகாரிகள் யார், அவங்க எப்படி விசாரிப்பாங்க, எந்த கண்ணோட்டத்தில் விசாரிப்பாங்க, என்ன கேள்வி கேட்கும்போது எப்படி பதில் சொல்லணும், என்ன ஏது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் உட்கார்ந்து இதெல்லாம் பிளான் பண்ணணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கூடுதல் கவனத்தை செலுத்தியே ஆக வேண்டும். நான் தான் சொன்னேனே, ஆலோசனை யார் வேணா கொடுக்கலாம், யோசனை என்பது உங்களதாக இருக்க வேண்டும். அதுதான் நீங்க முக்கியம். அப்ப நீங்க யோசிச்சு நீங்க எப்படி செயல்படுறீங்க, இந்த கட்சி எப்படி இருக்க வேண்டும், இந்த கட்சிக்கு நீங்க ஒரு கொள்கையை வகுத்திருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு விஷன் இருக்கு, உங்களுக்காக மட்டும்தான் இந்த கட்சியில இருக்கக்கூடியவர்கள்லாம் வராங்க, உங்களுக்காக மட்டும்தான் இந்த ஆதரவு எனும்போது ஒட்டுமொத்த பேர்டனும் வந்து விஜய் மீது தான் இருக்கிறது. இப்போ விஜய் கட்சியில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு, இதை சரியா கையாளலை அப்படின்னும் போது நீங்க bussy anand சரியில்லை, aadhav arjuna சரியில்லை, இவர் ஜான் ஆரோக்கியசாமி சரியில்லை, நிர்மல்குமார் சரியில்லை, அவர் வெங்கட் சரியில்லை அப்படின்னு யாரை வேணா பழி சொல்லலாமே தவிர, ஆனால் அந்த பொறுப்பு என்பது விஜய்க்கு தான் இருக்கிறது, அந்த கட்சியை வழி நடத்துவதற்கு. நீங்க கலைஞர் வந்து காலையில பேப்பர்ல ஒரு செய்தி வந்துச்சு, அந்த செய்தி வந்து நமக்கு கொஞ்சம் டேமேஜிங்கா இருக்கு, திமுகவுக்கு ஒரு அவப்பெயரை உண்டாக்கும் அப்படின்னும் போது 5 மணிக்கே ஃபோன் பண்ணிடுவாரு, ஒரு 4-5 பேர்கிட்ட பேசிடுவார், இது என்ன இப்படி வந்திருக்கே, இதை எப்படி ஹேண்டில் பண்றது, இதை என்ன பண்றது அப்படின்னு பேசிடுவாரு. அவர் எல்லாமே வந்து அரசியல்வாதிகள்கிட்ட பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க? அவர் அரசியல்வாதிகிட்டையும் பேசுவார், பத்திரிகையாளர்கள்ட்டையும் பேசுவார், ஆலோசகர்கள்ட்ட பேசுவார். கட்சிக்கே தெரியாம சில ஆலோசகர்களை அவர் வச்சிருப்பாரு. யார் அவரை எதிர்த்து எழுதுறாங்களோ அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்பாரு, என்ன இந்த மாதிரி வந்திருக்கே, இது எதுக்காக நீ இப்படி என்னை பத்தி எதுக்காக நீ இப்படி எழுதுற அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக பேசுவாரு. அப்போ எல்லாருடனும் பேச வேண்டும், உரையாட வேண்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்க உருவாக்கணும்.
சீமானோட பேசிட்டு இருந்தாரு, இப்ப பேசிட்டு இருக்காரான்னு தெரியல.
பேசணுன்ற நான் என்ன காரணத்துக்காக நீங்க பேசுற, சரி சீமானுக்கும் அவருக்கும் செட் ஆகல, ரைட் ஓகே, நீங்க இந்த விவகாரம் வந்து நடந்துகிட்டே இருக்கு, பயங்கரமா ரொம்ப கடுமையான வந்து கடுமையான முறையில உங்களை தாக்குறாங்க. நீங்க வந்து ஒரு செல்வ பெருந்தகைட்டையோ ஒரு திருமாவளவன்ட்டையோ பேச முடியாது அவங்களால.
இபிஎஸ்ட்ட பேசியிருக்கலாமே.
இபிஎஸ்ட பேசியிருக்கலாம். நான் என்ன சொல்றேன், நீங்க இந்த மாதிரி ஒரு சங்கடத்துல நீங்க இருக்கீங்க, நீங்க பேசணும்னு விரும்புறீங்க, ரைட் ஓகே, நீங்க பேசுறீங்க, ஏதோ ஒரு கர்டசிக்காக பேசணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் வந்து வாங்க கூட்டணிக்கு வந்துடுறீங்களா, நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறேன் அப்படின்னு பேரும் பேச மாட்டாங்கல்ல. என்ன விவகாரமோ என்ன பிரச்சனையோ அதை எப்படி டீல் பண்றது அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க. சரி தம்பி நீங்க இப்படி பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆலோசனையை கொடுப்பாங்க. அந்த ஆலோசனையை நீங்க வாங்கிட்டு மேபி அவங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப் கூட பண்ணுவாங்க. சில விஷயங்கள் நீங்க நிறைய அரசியல் நிகழ்ச்சிகளில் கீழே வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சிகளில் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பிரச்சனை ஏரியாவில் இருக்குது அப்படின்னா ஆளுங்கட்சி திமுகவாக இருக்கும்போது முதல் ஃபோன் வந்து எதிர்கட்சியான அதிமுகவுக்கு தான் போகும். ஏன்னா அவன் அங்கே ஆஃப் பண்ணாதான் இந்த பிரச்சனை பெருசாகாது அப்படின்னு. அதே மாதிரி அதிமுக இருந்துச்சுன்னா திமுகவுக்கு தான் முதல் ஃபோன் போகும். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அந்த பிரச்சனையை எப்படி அமிக்கபிளாக ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றது தான் யோசிப்பாங்களே தவிர, இங்கே வந்து நான் யார்கிட்டையும் பேசவே மாட்டேன் அப்படின்ற ரீதியில் நீங்கள் இருக்கிறது அப்படின்றது வந்து உங்களுக்கே நல்லதில்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு உங்களுக்காக ஒரு சாரார் வந்து உட்கார்ந்து யோசிச்சு பிளான் அது இதெல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்க வேண்டும், உங்களுக்குன்னு ஒரு விஷன் இருக்கணும்ல, அது இதில் ரொம்ப முக்கியம். நீங்கள் விஜய் கரூர்லேருந்து இந்த சம்பவம் நடந்துருச்சு, திருச்சிக்கு வரும்போது இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா ஒரு ஒரு 5 நிமிஷம் உட்காந்து நிம்மதியாக யோசிச்சிருந்தாருன்னா, ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிச்சிருந்தாருன்னா அவர் சென்னைக்கு வந்திருக்க மாட்டார். அவரே யோசிச்சிருந்தாருன்னா இந்த மாதிரி நடந்திருக்கு, நான் மறுபடியும் போறதுக்கு என்ன வழி, இல்லைன்னா நான் திருச்சியிலேயே இருக்கேன், ஒரு 3 நாள் திருச்சியில இருக்கேன், இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு அவர் கைட் பண்ணி புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனாவோ நீங்களாம் ஹாஸ்பிட்டல் போங்க, இது பாருங்க, என்னென்ன பண்ணுமோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் ஆர்டர் பண்ணியிருந்தாருன்னா அவர் சென்னைக்கு வந்திருக்க மாட்டார், இவங்களும் வந்து காணாம போயிருக்க மாட்டாங்க, களத்துல இருந்திருப்பாங்க. அந்த யோசனை அப்படின்றது வேணும். ஒரு பதற்றம் இதெல்லாம் வந்து இருக்கும். நீங்க வந்து அவர் இன்னும் வந்து ஒரு நட்சத்திர நடிகராக தான் இருக்கிறார். அவருக்கு அந்த விஷயங்கள் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு, மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு பிரச்சனை அவருக்கு இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் வந்து அவர் தான் யோசிக்கணும். மற்ற யாரையும் வந்து நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. விஜய் தான் இந்த கட்சி எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றது விஜய் மட்டும்தான் தீர்மானிக்க வேண்டும். விஜயால் மட்டும்தான் அதை தீர்மானிக்க முடியும். வேற யார் எது பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது.
அடுத்த 6 மாசத்துல இப்போ தேர்தல் வரப்போகுது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாசம் வந்து கட்சி அமைதியா இருந்துருச்சு. இப்போ அடுத்த 6 மாசத்துல இவங்க வந்து அரசியல் பண்ணி 2026ல ஆட்சியை பிடிச்சிருவாங்களா?
சரி, நம்ம ஆட்சியை பிடிப்பாங்களா ஆட்சியை பிடிக்க மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம உட்கார்ந்து பேசிட்டு இருக்க முடியாது. மக்கள் தான் முடிவு செய்வார்கள். மக்களுடைய ஆதரவு என்பது விஜய்க்கு இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க திமுக எடுத்த சர்வேஸாக இருக்கட்டும், அதிமுக எடுக்கிற சர்வேயா இருக்கட்டும், பாஜக எடுக்கிற சர்வேயா இருக்கட்டும், எல்லா சர்வேலையும் வந்து தவெக ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ண போது ஒரு பெரிய ஃபேக்டர் அப்படின்றது ஊர்ஜிதமாயிருச்சு. இனி தவெகவை எப்படி சமாளிப்பது அப்படின்றது தான் வந்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அதே போல தவெகவை நம் பக்கம் எப்படி கொண்டு வருவது அப்படின்றது அதிமுகவுடைய பிரச்சனையாக இருக்கிறது. பாஜகவுக்கு நம்மளை எங்கேயாச்சும் இதுல வந்து கழட்டி விட்டுற போறாங்களா அப்படின்ற ஒரு பயமும் வந்து பாஜகவுக்கு உருவாகி இருக்கிறது. தாவேக்கானால யார் பாதிக்கப்பட போறா, எந்தெந்த கட்சியினர் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னா அந்தந்த கட்சிக்கு ஒரு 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 எச்சரிக்கை உணர்வோட தான் அவங்க அதெல்லாம் வந்து பாக்குறாங்க. அதனாலதான் இவ்வளவு இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு தவெக மீது அட்டாக் நடந்துச்சு அப்படின்றது அரசியல் ரீதியான அட்டாக்கை தாண்டி பர்சனலாக கூட அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க பர்சனலாக எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, அதாவது ரொம்ப தரம் தாழ்ந்த விமர்சனங்கள்லாம் வந்து விஜய் மீது தனிப்பட்ட முறையிலும் தவெக மீது தனிப்பட்ட முறையிலும் வைக்கப்பட்டு விட்டது. அப்போ இதுலேருந்து அவர் மீண்டு வரணும். ராகுல் காந்தி அவர்கிட்ட பேசும்போது ராகுல் காந்திகிட்ட அவர் ரொம்ப உடஞ்சி போய் தான் பேசியிருக்கார். ராகுல் காந்தி வந்து இந்த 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 சம்பவத்துலேருந்து நீங்கள் எப்படி மீண்டு வருவீங்க அப்படின்ற விஷயங்களை தான் அவர் வந்து பேசியிருக்கிறார். இன்னைக்கு முதலமைச்சர் வந்து ராகுல் காந்தியை பாராட்டி பேசுவதற்கான காரணம் என்ன? இதுல திமுக எதிர்பார்க்கல ராகுல் காந்தி விஜய்கிட்ட பேசுவார் அப்படின்னு. ராகுல் காந்தி முதலமைச்சர்கிட்ட பேசினாரு, பேசிட்டு விஜய்கிட்ட பேசினதை அவங்க எதிர்பார்க்கல. நீங்க காங்கிரஸ் தலைவர்கள் கிட்டத்தட்ட கேசி வேணுகோபால்ல இருந்து எல்லா தலைவர்களும் வந்து அங்க இதுல கரூர்லயே செல்வ பெருந்தகைலாம் 3 நாள் 4 நாள் அங்கேயே தான் இருந்தாரு. அப்ப இன்னைக்கு காங்கிரஸ்குள்ளேயே வந்து ஒரு விதமான மனநிலை வேற மாதிரி மாறி இருக்கிறது. அவங்களுக்கும் வந்து விஜய் பக்கம் போனா சரியா இருக்குமோ அப்படின்ற ஒரு குரல் அப்படின்றது காங்கிரஸ்குள்ளேயே வருது.
இந்த செல்வ பெருந்தகை கூட அண்மையில துரைமுருகன் பத்தி பேசும்போது கூட கொஞ்சம் அதிருப்தியா பேசினதை நம்ம பார்த்தோம்.
இல்ல
அதெல்லாமே வந்து அதனுடைய வெளிப்பாடா பார்க்கலாமா?
இல்ல நீங்க இல்ல நீங்க அது அது வந்து இந்த இஷ்யூவை பொறுத்து நான் சொல்றேன்.
அந்த கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய அந்த சலசலப்பு
அந்த தண்ணி திறந்து விட அவரை வந்து இது பண்ணல அப்படின்ற அந்த இஷ்யூல அவரை வந்து வருத்தமா பேசினாரு. பட் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு ஆல்ரெடி ஒரு வருத்தம் என்பது இருக்கிறது. அதிகாரிகள் வந்து அவரை வேறு விதமாக பார்க்கிறார்கள், அவரை சாதி ரீதியா அவரை வந்து இது பண்றாங்க, அணுகுறாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் என்பது இருக்கிறது.
அணுகிறாங்க.
அது திமுக தலைமை தான் அதை சரி செய்ய வேண்டும். அரசாங்கத்திலிருந்து அந்த உத்தரவுகள்லாம் போகணும். நீங்க வந்து இந்த மாதிரி வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒரு இடத்துல இது வெடிக்கும். இப்போ இன்னைக்கு இல்லைன்னா கூட ஏதோ ஒரு இடத்துல இந்த பிரச்சனைகள்லாம் வெடிக்கும். பட் என்னன்னா, உங்களுக்கு காங்கிரஸ்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு சாரார் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லாபி விஜய் பக்கம் நாம வந்து போயிடலாம் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். இதை காங்கிரஸ் தலைமை நிராகரிக்கவில்லை. காங்கிரஸ் தலைமை இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்லாம் வந்து யாருமே வந்து டெல்லியிலேருந்து எதுவும் சொல்லல. ராகுல் காந்தி தவெகவோட பேசுனது ஒரு பாசிட்டிவ் இண்டிகேஷனா அவங்க பார்க்குறாங்க. அப்போ இது வந்து திமுகவுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து இதில் பேசுறாரு, ஒரு கல்யாணத்தில் பேசுறாரு. இந்த மாதிரி ராகுல் காந்தி என் சகோதரர் போல, நாங்கள் வந்து கொள்கை ரீதியாக வெவ்வேறு இருந்தாலும் எங்களுடைய பாதை என்பது ஒன்று தான் அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து காங்கிரஸை கொஞ்சம் குஷிப்படுத்துவதற்கும், பாருங்க காங்கிரஸ் கட்சி தலைவர்களை பற்றிலாம் அவர் பேசுறாரு, உயர்வாக பேசுறாரு அப்படின்னு காமிக்கிறதுக்காக அதை பயன்படுத்தி கொள்வார்கள். பட் இந்த வருகின்ற 6 மாதம் அப்படின்றது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேஸாக இருக்க போகுது தமிழ்நாடு அரசியலுக்கு. ரெண்டாவது, தவெக இந்த விஷயத்துலேருந்து மீண்டு மறுபடியும் அவங்க களத்துக்கு வந்து அவங்களுடைய பிரச்சாரங்கள், அவங்களுடைய அரசியலை செய்ய வேண்டும் அப்படின்னா முதல்ல அவங்க வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கலைந்து இப்போ அவங்க பொதுக்குழு வேற கூட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பொதுக்குழு கூட்டிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலைகளை தொடங்குவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
அப்போ அந்த பொதுக்குழு கூட்டின பின்பாக கண்டிப்பா அடுத்த கட்ட நகர்வை நம்ம கண்டிப்பா எதிர்பார்த்தாகணும்.
அப்படி அந்த மாதிரி தான் பிளான் பண்ணுறாங்க. பொதுக்குழுவில் அவங்க என்ன மாற்றங்களை கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒரு தொண்டர் படையை உருவாக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை உள்ளுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு, கீழே இருக்கக்கூடிய நிறைய அணிகளுக்கு அவங்க இன்னும் ஆளே போடல. மாணவர் அணி எங்கே இருக்குது, இளைஞர் அணி எங்கே இருக்குது, மீனவர் அணி எங்கே இருக்குது, எந்த அணிகளுக்கும் அவங்க வந்து நிர்வாகிகளை போடல. அப்போ இதெல்லாம் வந்து கீழே பண்ண வேண்டிய வேலைகளாக இருக்கிறது. அப்போ ஒரு அதாவது விஜய்க்கு அப்புறம் வந்து அந்த கட்சியில எல்லாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு bussy anand அவர்கள் தான் அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த நிலையை மாற்ற வேண்டும் அப்படின்ற கலக குரல் கட்சிக்குள்ளேயும் வந்திருக்கிறது. இப்போ இதெல்லாம் தலைமை வந்து யோசிச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். மேபி ஒரு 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 சில மாற்றங்களோட அவங்களோட பயணத்தை தொடங்குவாங்கன்னு நினைக்கிறேன். பட் என்னன்னா விஜய்க்கு வந்து வருகின்ற அந்த கூட்டம் வந்து அது அப்படியே அந்த அவரை பார்க்கணும் அப்படின்னு அந்த ஆர்வத்தோட வர கூட்டம் வந்து அப்படிதான் ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு மேட் க்ரௌட் அப்படின்னு தான் சொல்லலாம். அதை எப்படி அவர் சமாளிக்க போறாரு அப்படின்றது தான். அதை சமாளிக்கிறதுக்கான எல்லா வழிகளையும் சேர்த்து அந்த அந்த கூட்டத்தையே கொஞ்சம் நெறிப்படுத்தணும். அந்த கூட்டத்துக்கும் வந்து நீங்க ஒரு அரசியல் கட்சி அப்படின்ற அந்த உணர்வை வந்து ஊட்டி வளர்க்க வேண்டும். அது விஜய் தான் அதை பண்ண முடியும். நீங்க வேற யார் கீழே இருக்கிறவங்க யார் பேசினாலும் எவ்வளவு வகுப்பெடுத்தாலும் விஜய் பேசினாதான் உண்டு. ஏன்னா எல்லா கூட்டங்களையும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பேசுவார். நீங்க வரீங்க, டிசிப்ளினா இருங்க, பார்த்து போங்க வாங்க அப்படின்னு இதெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் இவர் சொல்லணும், கடிதம் எழுதணும், பேசணும். இது எல்லாமே அவர் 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 மட்டும்தான் பண்ணணும். அவருக்காக தான் வருது அப்படின்னும் போது அவர் தான் அதெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்குறேன் நான்.
முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு பேசினதை பத்தி நீங்க சொன்னீங்க. ஆனா edappadi palanisamy எங்கேயுமே டிவிகேவையும் விஜயுமே வந்து குறை சொல்ற மாதிரி நம்ம எங்கேயுமே விஷுவல்ஸ்ல பார்க்க முடியல. என்ன அவருடைய பொலிட்டிக்கல் நேரட்டிவ் என்ன?
விஜய் நம்ம கூட்டணிக்கு வந்துருவாரு, வந்துடணும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா ஏப்ரல் மாசத்துல மீண்டும் உருவான பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றது வந்து டேக் ஆஃப் ஆகலை. மக்கள் மத்தியில் ஒரு ஆர்வத்தையோ ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டையோ அது கிரியேட் பண்ணல. அதிமுக தனியாக இருந்திருந்தால் ப்ராபப்ளி வந்து உங்களுக்கு அதிமுகவும் விஜயும் கூடுவார்களா, ஒன்றா வருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சாச்சும் அட்லீஸ்ட் வந்திருக்கும். பட் அது கூட வந்து உருவாகல. அப்படின்னும் போது அவர் தொடர்ந்து விஜயை வந்து எப்படியாச்சும் நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும், முதல்ல சீமான கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு பார்த்தாரு. சீமான் தனியாக தான் போகிறேன் அப்படின்னு சீமானை விட்டாரு. இப்போ விஜயை வந்து நாம் எப்படியாச்சும் உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்ற அந்த முயற்சி என்பது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இன்ஃபேக்ட் அதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸே வந்து அதிமுகவோட போவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தோம் விஜய் வருவதற்கு முன்பு. பட் விஜய் வந்த பிற்பாடு அந்த ஈக்குவேஷன் எல்லாமே மாறிடுச்சு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, விஜய் நம்ம கூட வந்துட்டாரு அப்படின்னா இந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய லிஃப்ட் கிடைச்சிரும், ஒரு மொமெண்டம் இந்த ஒரு மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு உற்சாகம் அப்படின்னு. இப்போ அதை ஒட்டி தானே இவரெல்லாம் பேசுறாரு, ஆர்பி உதயகுமார்லாம் பேசுறாரு. ஆர்பி உதயகுமார் ஓப்பனாகவே பேசிட்டாரு, தொண்டர்களுடைய விருப்பமும் மக்களுடைய விருப்பமும் தவெகவும் அதிமுகவும் கூட்டணி சேர வேண்டும் அப்படின்றது. நீங்க சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் யூஸ், மக்கள் அதை விரும்புறாங்க அப்படின்னு சும்மா மக்கள் மேல போட்டு போயிடுவாங்க. இங்க தொண்டர்களுடைய விருப்பமும் அதுதான் இருக்கிறது, தலைவர்களுடைய விருப்பமும் அதுதான் இருக்கிறது. நீங்க திரு இபிஎஸ் அவர்கள் பேசும்போது நம்ம கூட்டணிக்கு ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரப்போகிறது அப்படின்னாரு. அப்ப இந்த கூட்டணி வலுப்பெற வேண்டும், இந்த கூட்டணி மக்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான கட்சி வந்தாதான் அது பண்ண முடியும் அப்படின்னும் போது அந்த பிரம்மாண்டமான கட்சி யார்? இப்போ இன்னைக்கு வந்து அதுக்கு என்ன புள்ளியார் சொல்லி போட்டோம் அப்படின்றாரு. ரொம்ப டெஸ்பரேட்டா அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்னன்னா அதுவே அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாக போகிறது, பின்னடைவாக அமைகிறது. அதிமுக வீக்கா இருக்கு அப்படின்றத மணிக்கு ஒரு முறை நீங்க வந்து பிரச்சாரத்துல சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் என்பது உருவாயிருச்சு. இப்போ விஜய் வராரா, விஜயோட மூடு என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான் அடுத்த கட்டமாக பேசுவார்கள். பட் எங்கேயா காட்சிகள் மாறுமா, ஒரு கிளைமேக்ஸ் மாறுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே, நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.